ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
தன்னை வணங்க வந்த ஒருவரை ஊர் பேர் விசாரித்தார் பெரியவர். ஈரோடை சேர்ந்தவர் என்று தெரிய வந்தது. உன் ஊருக்கு அந்த பேர் எப்படி வந்தது தெரியுமா என்றார். அவருக்கு தெரியவில்லை. சரி, உங்க ஊர் சாமி பேரென்ன என்றார். ஏதோ வித்தியாசமாக இருக்கும், மறந்து போச்சு என்றார். அர்த்த கபாலீஸ்வரர்னு பேரோ என்றார் பெரியவா. ஆமாம் ஆமாம் என்று சொல்லவே அதற்குத்தான் ஈரோடு என்று அர்த்தம். அர்த்தம்னா ஈரம், கபாலம்னா மண்டையோடு. ஈர ஓட்டை கையிலே வைத்திருப்பதால் சுவாமிக்கு அந்த பெயர். பிரம்மாவோட 5 தலையிலே ஒரு தலையை சிவபெருமான் திருகி எடுத்ததால் பிரம்மஹத்தி தோஷத்தினால் சிவன் கையிலேயே கபாலம் ஒட்டிக்கொண்டு விட்டது. திருகி எடுத்ததால் ரத்தம் சொட்டிய ஈரத்துடன் கூடிய ஓட்டை கையிலே வைத்திருக்கும் சுவாமியை உடைய ஊர் ஈரோடு என்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.